பேர் என்பதுல அரசியல் ஒளிந்து இருக்கிறது. ரொம்ப நுட்பமான ஒரு அரசியல். நான் சில பேர் சொல்றேன், இந்த பேரெல்லாம் நீங்க நம்ம ஊர்ல கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு மட்டும் சொல்லுங்க. பகத்சிங் நம்ம ஊர்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பேர்ல ஆள் இருக்கா இல்லையா? இருக்காங்க. போஸ்ன்னு பேர் வச்ச ஆளை கேள்விப்பட்டிருக்கீங்களா? காந்தி, நேரு, சுபாஷ், Jawahar, காந்தி, இந்திரா காந்தி, ஜான்சி ராணி, பிரியதர்ஷினி, இந்த பேர்லாம் நம்ம வச்சிருக்கோமா இல்லையா? இந்த எல்லா பேரும் தமிழ்நாட்டில் வச்சிருக்கோமா இல்லையா சார்? ஆமாண்ணா ஒரு கைத்தட்டுங்க. இது என்ன வேற மொழியில பேசுற மாதிரி எனக்கு பதட்டமா இருக்கு. உள்ள மொழியே நமக்கு ஒழுங்கா வராது. இந்த பேர்லாம் தமிழ்நாட்டில் வச்சிருக்கோம்ல, ஏன் இவங்க பேரெல்லாம் வச்சிருக்கோம்? இவங்கெல்லாம் சுதந்திரத்துக்கு பாடுபட்ட தலைவர்கள், நாட்டை முன்னேற்ற பாடுபட்ட நம் இந்திய தலைவர்கள். அதனால இந்த பேரெல்லாம் வச்சிருக்கோம். இந்த சில பேர் சொல்றேன், இந்த பேரெல்லாம் நீங்க வடநாட்டுல யாருக்காவது வச்சிருக்காங்களான்னு சொல்லுங்க. வ.உ. சிதம்பரம், திருப்பூர் குமரன், பூலித்தேவன், வாஞ்சிநாதன், காமராஜர், வேலு நாச்சியார், பாரதி. இந்த பேரெல்லாம் யாராவது நார்த் இந்தியால யாருக்காவது வச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் இவங்கெல்லாம் யார்? இப்ப நான் சொன்னவங்கெல்லாம் யாரு? சுதந்திர போராட்ட தலைவர்கள், இந்திய நாட்டை முன்னேற்ற பாடுபட்டவர்கள். அவங்க பேரெல்லாம் நாம பிள்ளைகளுக்கு வச்சிருக்கோம். நம்ம ஆளுக பேரெல்லாம் அவங்க வைக்கவே இல்லை. அவங்களுக்கு தெரியவே தெரியாது இப்படிலாம் ஒரு ஆள் இருந்தாருன்னு. ஒருத்தர் தான் சொத்தையே வித்து கப்பல் விட்டு அதையும் இழந்து கடைசி காலத்துல மண்ணெண்ணெய் வித்து நொந்து போய் செத்து போனார். அந்த ஆளுக்கு பேர் தான் சிதம்பரம்னு நார்த் இந்தியால யாருக்கும் தெரியாது. ஆனால் பகத்சிங்கின் வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். வேலு நாச்சியாரை பத்தி அங்க யாருக்கும் தெரியாது. ஜான்சி ராணியை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். என்ன காரணம்? எல்லாம் பேர் தானேங்க. பேர்ல என்ன இருக்கு? போஸ்ன்னு பேர் வச்சா என்ன? நேருன்னு பேர் வச்சா என்ன? ஆனா அவங்க ஏன் காமராஜன் பேர் வைக்க மாட்டேங்கிறாங்க? அவங்க ஏன் வேலு நாச்சியார்னு பேர் வைக்க மாட்டேங்கிறாங்க? அப்ப பெயர் என்பது வெறும் பெயர் இல்லை. இந்திய தலைவர்கள் உங்களுக்கும் தலைவர்கள், தமிழ்நாட்டின் தலைவர்கள் எங்களுக்கு தலைவர்களே இல்லை என்கின்ற ஏற்றத்தாழ்வின் அரசியல் பெயருக்குள் ஒளிந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.